ஆந்திராவின் நாகர்கர்னூல் பகுதியை சேர்ந்தவர்தான் 35 வயது பெண்ணான ஹிமாம்பி. இவருடைய மகள்தான் 19 வயதான நசீமா. கணவரை பிரிந்த ஹிமாம்பி கடந்த 2015ஆம் ஆண்டில் பிழைப்பிற்காக ஹைதராபாத் சென்று அங்குள்ள யூசுப்குடா பகுதியில் வாடகைக்கு வீடு ஒன்றை பிடித்து குடியேறினார். போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரின் வீட்டில்தான் வாடகைக்கு மகளுடன் தங்கியிருந்த ஹிமாம்பி வீட்டு வேலைகளுக்கு சென்று பிழைப்பு நடத்தி வந்தார். பின்னர் அந்த வீட்டின் உரிமையாளரான போலீஸ் கான்ஸ்டபிளுக்கும் ஹிமாம்பிக்கும் இடையே கள்ளக்காதல் ஏற்பட்டுள்ளது. இதனை பயன்படுத்தி அந்த போலீஸ்காரரின் வருமானம் முழுவதையும் அவர் சுருட்டி கொண்டார். தொடர்ந்து தான் வாடகைக்கு வசித்து வந்த வீட்டையும் அந்த போலீஸ்காரருக்கு செய்த சேவைக்கு பலனாக தன்னுடைய பெயருக்கே எழுதி வாங்கி கொண்டார் ஹிமாம்பி. அதன் பின்னர் இந்த வீடு என்னுடையது, இனிமேல் நீ இங்கு வரக்கூடாது என்று கூறி அந்த போலீஸ்காரரையும் அங்கு வராமல் செய்துவிட்டார் ஹிமாம்பி. பின்னர் அந்த வீட்டில் பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வந்தார் ஹிமாம்பி. இதன் மூலம் அவருக்கு ஆயிரக்கணக்கில் ஆரம்பித்து லட்சக்கணக்கில் பணம் கொட்ட துவங்கியது. இந்நிலையில்தான் தன்னுடைய 19 வயது மகளான நசீமாவையும் அதே தொழிலில் இறக்கினார் ஹிமாம்பி. இதனால் அவருக்கு மேலும் வருமானம் அதிகரித்தது. மேலும் அந்த பகுதியை சேர்ந்த உள்ளூர் ரவுடிகள், தாதாக்கள் ஆகியோரின் அறிமுகமும் கிடைத்தது. இதனை பயன்படுத்தி வெளியூர்களில் இருந்து அழகிகளை வரவழைத்து தன்னுடைய தொழிலை விரிவாக்கம் செய்தார் ஹிமாம்பி. அதே நேரத்தில் அவருக்கு ரவுடியும் ரியல் எஸ்டேட் தொழிலதிபருமான ராமு என்பவரின் அறிமுகமும் கிடைத்தது. ஆரம்பத்தில் ஒரு வாடிக்கையாளராக ஹிமாம்பி வீட்டுக்கு வந்து சென்ற ராமு அப்போது அவருடைய கண் பார்வை ஹிமாம்பியின் 19 வயது மகளான நசீமா மீது விழுந்துள்ளது. இதை தனக்கு கிடைத்த வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்ட ஹிமாம்பி வாடிக்கையாளரான ராமுவிடமிருந்து அதிக பணத்தை வசூல் செய்ய துவங்கி மகளை அவருக்கு விருந்தாக்கினார். இதன் மூலம் அவரிடம் கோடிக்கணக்கில் பணமும் குவிந்தது. இந்த நிலையில்தான் கடந்த ஆண்டு அவருக்கும் ராமுவுக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து மோதல் பிரச்சனையாக மாறியது. பாலியல் தொழில் மூலமாக கிடைத்த உள்ளூர் ரவுடிகளின் அறிமுகம் மூலம் குட்டி தாதாவாக வலம் வந்து கொண்டிருந்த ஹிமாம்பி அவ்வப்போது கட்ட பஞ்சாயத்து நடத்துவது, மிரட்டி பணம் பறிப்பது ஆகியவை உள்ளிட்ட சட்டவிரோத செயல்களிலும் ஈடுபட்டு பலமுறை சிறைக்கு சென்றும் வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் தன்னுடைய மகளை வேறு யாரும் பயன்படுத்தி கொள்ள அனுமதிக்க கூடாது என்று வற்புறுத்தி தொல்லை கொடுத்து வந்த ராமுவை தீர்த்து கட்ட முடிவும் செய்தார் ஹிமாம்பி. 4 நாட்களுக்கு முன்பு தனக்கு வாடிக்கையாளராக அறிமுகமாகிய 6 பேரை இதற்காக அவர் பயன்படுத்தியுள்ளார். தன்னுடைய மகள் மூலமே ராமுவுக்கு செல்போனில் அழைப்பு விடுத்து ராமுவை ஹைதராபாத்தில் உள்ள எல்என் நகர் பகுதிக்கு வரவழைத்துள்ளார் ஹிமாம்பி. அங்கு தயாராக காத்திருந்த கூலிப்படையினர் அந்த பகுதியில் கட்டுமானத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்டிடம் ஒன்றுக்கு ராமுவை தூக்கிச் சென்று பின்னர் அங்கு வைத்து 50க்கும் மேற்பட்ட இடங்களில் 50க்கும் மேற்பட்ட முறை ராமுவை கத்தியால் குத்தி அங்கு கொலை செய்த அவர்கள் அவருடைய மைத்துனருக்கு வீடியோ கால் செய்து உன் மாமனுடைய உடல் இங்குதான் கிடக்கு, எடுத்துச் செல் என்று கூறிவிட்டு செல்போன் தொடர்பையும் துண்டித்து அங்கிருந்து தப்பிச் சென்றும் விட்டனர்.
அங்கு வந்து சேர்ந்த ராமுவின் மைத்துனர் தன்னுடைய மாமாவின் உடலை பார்த்து கதறி அழுது போலீசாருக்கு தகவல் அளித்துள்ளார். விரைந்து வந்த போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் கொலையின் பின்னணியில் ஹிமாம்பி, அவருடைய மகளான நசீமா, கூலிப்படையை சேர்ந்த 6 பேர் கொண்ட கும்பல் ஆகியோர் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. மொத்தம் 8 பேரை கைது செய்த போலீசார் மேலும் சிலரையும் தேடி வருகிறார்கள். தொடர்ந்து இந்த வழக்கில் தீவிரமான விசாரணையும் தற்போது நடத்தி வருகிறார்கள். கைது செய்யப்பட்ட அனைவரும் சிறையில் அடைக்கப்பட்டும் உள்ளனர்.